அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் சமமாக மாட்டார்கள், சொர்க்கவாசிகளே வெற்றி பெற்றோர். திருக்குர்ஆன் அல் ஹஷ்ர் 59வது அத்தியாயம் 20வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நல்லவர்களும் தீயவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள் என்பதை விளக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். யார் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக நற்காரியங்களை செய்கிறார்களோ, இறை திருப்தியை நாடியவர்களாக தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்களோ, அவர்களை வெற்றி பெற்றோர் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அந்த பட்டியலில் நாமும் இடம்பெற வேண்டும் என்பதை இவ்வசனத்திலிருந்து நாம் பாடம் கற்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.